அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் மதுரை அழகர் கோயில் அருள்மிகு கள்ளழகர் திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான ஆடி திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆடி மாதம் 16ஆம் தேதி 1/8/2025 வெள்ளிக்கிழமையன்று காலை 9:15 மணிக்கு மேல் 10 மணிக்குள் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. ஆடி 20ஆம் தேதி 5/8/2025 செவ்வாய்க்கிழமையன்று காலை 8:40 மணிக்கு மேல் 9 மணிக்குள் அருள்மிகு சுந்தரராஜ பெருமாள் மறவர் மண்டபம் புறப்பாடு. அன்று இரவு சேஷவாகனம். ஆடி மாதம் 23ஆம் தேதி 8/8/2025 வெள்ளிக்கிழமையன்று இரவு குதிரை வாகனம். ஆடி மாதம் 24ஆம் தேதி 9/8/2025 சனிக்கிழமையன்று காலை 8:40 மணிக்கு மேல் 8:55 மணிக்குள் திருத்தேர் வடம் பிடித்து திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. அன்று இரவு புஷ்ப பல்லக்கு. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிகழ்வில் நாமும் கலந்து கொண்டு அருள்மிகு அழகரின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.